ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ரீசெண்டாக வந்து எந்த ஒரு வீடியோவும் போடல. மெயினான மேட்ரு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நான் அந்த குரூப் ஒன்று நம்ம வச்சுருந்தோம். அதில் ஒரு இஷ்யூ வந்துச்சு இஷ்யூ வந்துச்சு அதில் நான் ஒருத்தங்கிட்ட கால் பேசியிருந்தேன். அவர் என்ன சொன்னார்னா, உங்கள் வீ நீங்கள் யார் பேசுகிறது அப்படின்னு கேட்டேன். உங்கள் வீடியோ பார்த்து உங்களை நம்பி கார் எடுத்து ஏமாந்த ஒருத்தன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் எனக்கு வந்து நான் கேட்டேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்லாம் கேட்கும்போது, இல்லை நான் வந்து நானும் வந்து டிரைவர்ஸ் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் செக் பண்ணால் என்னோட குரூப்பில் இருக்கிற டிரைவர்ஸை வந்து அவர் ஃபோன் அடித்து இந்த மாதிரி இங்கே வந்து சேருங்க அங்கே வந்து சேருங்கன்னு சொல்லிட்டு அவரு ஒன்று பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதெல்லாம் நிறைய விஷயம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் அவர் மெயினாக சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஓட்ட முடியாது, chennaiயில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரிலாம் ஓட்ட முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னார். நடக்காத ஒரு விஷயத்தெல்லாம் நம்ம வந்து சொல்ல போகிறது கிடையாது. எப்படி நடத்தலாம், அதாவது கொஞ்சம் மூளை கொஞ்சம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா வந்து இங்கே வந்து ஏர்ன் பண்ணலாம், சரிங்களா? அது எவ்வளோ ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நான் காட்டுறேன். அவர் சொன்னார் ஏர்னே பண்ண முடியாது, அதெல்லாம் பாசிபிளே இல்லை அப்படின்னாரு. நான் ஏர்ன் பண்ணி காமிச்சிருக்கேன். அந்த வீடியோ தான் இது. இப்போ ப்ரூஃப் எல்லாமே உங்களுக்கு லைனாக சப்மிட் ஆகும். நீங்களே வந்து செக் பண்ணிட்டு எனக்கு வந்து சொல்லலாம், ஒன்றும் இஷ்யூ இல்லை. அவர் சொன்னார் இல்லையா, ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ஓட்டுறக்கே டங்கு வந்துடுது அப்படிங்கிறாரு. அது எப்படி ஓட்டுறோம், எப்படி யூஸ் பண்ணுறோம், மூளையை எப்படி யூஸ் பண்ணி வேலை செய்கிறோம் அப்படிங்கிறது மட்டும்தான் இங்கே வேலை. எனக்கு கொஞ்சம் கோவம் இருக்குது. என்னோட நெகட்டிவ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஈஸியாக ட்ரிகர் ஆயிடுவேன். ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா, இல்லை அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னா அதுதான் நான் பண்ணி காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு சின்ன எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. அது என்னோட மைனஸ் தான். இப்போ வந்து என்ன மேட்ரு அப்படின்னா, ஓட்ட முடியுமா முடியாதா, ஓகேவா? அதே மாதிரி இப்போ நான் வந்து வர்றவங்களுக்கெல்லாம் இங்கே ரூமு பெரிய பிரச்சனையாக இருக்குது. தங்குறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால் நான் இப்போ வந்து ரூம்லேருந்து எல்லாமே செட் பண்ணியாச்சு. ஸோ அதோட வீடியோ தான் இது லைனாக நீங்கள் பார்ப்பீங்க. பார்த்துட்டு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, எங்கேயுமே வேலை செஞ்சால் வந்து சம்பாதிக்கலாம், ஓகேங்களா? சும்மா இருந்தால் வண்டிக்குள்ளே உட்காந்துட்டே ஏர்ன் பண்ண முடியலன்னு சொன்னால் இதாகாது. வண்டி ஓட்டினா சம்பாதிக்கலாம். ஸோ அது எப்படி பண்ணணும், நீங்கள் எப்படி இது பண்ணணும், அதே மாதிரி நீங்கள் ஓட்ட போகிற காரையே வந்து நான் உங்களுக்கே கொடுத்துட போகிறேன் சொந்தமாக. ஸோ அதெல்லாம் என்ன மேட்ரு என்ன ஏது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துக்கலாம். பார்த்துட்டு அடுத்தடுத்து டவுட் இருக்குது அப்படின்னா நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதில் மெசேஜ் போடுங்க. நிறைய கால்ஸ் வரும், நிறைய மெசேஜ் வரும். இமீடியட்டாக ரிப்ளை வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. மெசேஜ் போட்டு வைங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன், சீக்கிரமாக ரிப்ளை பண்ணுறேன், ஓகேங்களா? இப்போ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
ஸோ இதுதான் அந்த ப்ரூஃபு. chennai எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஸோ இந்த அளவு வந்து பீக்கில் இருக்கும். இப்போ வந்து ஏர்னிங்ஸ் காட்டுறேன். நிறைய பேர் சொன்னாங்க இல்லையா, கௌதம் சொல்கிற மாதிரிலாம் ஓட்ட முடியாதுன்ட்டு. ஓட்ட முடியாத விஷயத்த நம்ம ஏன் சொல்ல போகிறோம்? இதில் போயிட்டு நேற்று இதுக்காகவே நிறைய பேர் சொன்னதுக்காகவே வந்து வண்டி ஓட்டி நம்ம வந்து அதை காமிச்சிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பர் டே சண்டே ஓட்டின அமௌண்ட்டு மொத்தம் ஆக்டிவ் ஆன்லைன் டைம் பார்த்திங்கன்னா பதினெட்டு மணி நேரம். சரிங்களா? இதை நான் டெய்லி அப்போ பதினெட்டு மணி நேரம் ஓட்டணுமா அப்படிலாம் கேட்டிங்கன்னா கிடையாது. இங்கே வந்து எவ்வளோ எஃபோர்ட் போடுறோமோ அதுக்குண்டான பெனிஃபிட் வரும் அப்படிங்கிறதுக்கு ப்ரூஃபுக்காக தான் நான் அவ்வளோ எஃபோர்ட் போட்டு ஓட்டினேன். சரிங்களா? இப்போ எனக்கு வந்து ஒரு ஆறாயிரரூவா ஐயாயிரரூவா கடன் இருக்குது. இப்போ இந்த ஆறாயிரத்தி தொள்ளாயிரரூவாய்க்கு நான் சிஎன்ஜி வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு போட்டிருந்தேன். ஓகேங்களா? அப்போது ஆறாயிரத்தி தொள்ளாயிரரூவாய்க்கு ஓட்டி ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு சிஎன்ஜி போட்டிருந்தேன். இது வந்து ஊபரில் மட்டும். ஓகேங்களா? ஆறாயிரத்தி தொள்ளாயிரரூவா ஊபரில் மட்டும் ஓட்டியிருக்கோம். இப்போது ரேப்பிடோ எடுத்து காட்டுறேன். ரேப்பிடோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் செவன்ட்டி நைன் ஓட்டியிருக்கேன். சரிங்களா? இதை வந்து சண்டே வந்து நேற்று ஃபுல்லாக ஊபரில் ஓட்டிச்சு. இன்றைக்கி வந்து முடிக்கும்போது இன்றைக்கி வந்து ஓட்டணும். அதனால் டோட்டலாக ஃபைவ் செவன்ட்டி நைன் ஒரே ஸ்ட்ரோக்கில் வண்டி எடுத்து இதை வந்து கம்ப்ளீட் பண்ணது. இது கூட plus five seventy nine seven thousand four seventy nine ஓட்டிட்டு ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு சிஎன்ஜி போட்டிருக்கேன். ஐயாயிரத்தி அறநூற்றி எழுபத்தொம்பது ரூபா ஆச்சு. இதில் இந்த மாதிரி ட்ரிப் ஓட்டுறீங்க அப்படின்னா என்னால் உங்களுக்கு வண்டியை வந்து இப்போ எல்லோரும் ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி ஐநூறு அந்த ரேஞ்சு கொடுக்குறாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி நீங்கள் ஓட்டுறீங்க அப்படின்னா என்னால் எட்நூறு தொள்ளாயிரம் ஆயிரம் அந்த ரேஞ்சுக்கே கொடுக்க முடியும். ஆயிரம் தௌசண்ட் ருபீஸுங்கிறத ஆவரேஜாக வச்சுக்கோங்க. அப்போது four thousand six seventy nine rupees நின்றுருக்கு. ஓகேங்களா? இப்போ வந்துட்டு பதினெட்டு மணி நேரம் நான் வண்டி ஓட்டியிருக்கேன், என்னால் அடுத்த நாள் ஓட்ட முடியாது அப்படின்னா கூட இதை டிவைட் பை நம்ம டூவே போடுவோம். ரெண்டு போட்டால் கூட ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தொம்போது ரூபா உங்கள் கையில் நிற்கிது. நீங்கள் இவ்வளோ ஓட்டணும்னு கிடையாது. பதினெட்டு மணி நேரம், அதாவது காலையில் நீங்கள் நாலு மணிக்கு கிளம்புறீங்க அப்படின்னா நாலு டு சாயங்காலம் நாலுங்கும் போது பன்னெண்டு மணி நேரம் கம்ப்ளீட் ஆகிடுது. அதுலேருந்து ஒரு நாலு மணி நேரம் ஓட்டுறீங்க அப்படின்னா ஒரு எட்டு மணி வரைக்கும் நீங்கள் ஓட்டுவீங்க. காலைல நாலு மணிக்கு கிளம்பி எட்டு மணி வரைக்கும் வேலை செய்யலாம். ஓகேங்களா? ஏன்னா வந்துட்டு வேலை செய்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். இருக்கிற பிரச்சனை அப்படி, அவ்வளோ பிரச்சனை இருக்குங்கிற பட்சத்தில் ஸோ இந்த மாதிரி வந்து வேலை செஞ்சு ஏர்னிங்ஸ் பண்ணலாம். இந்த வீ எதுக்கு நான் இவ்வளோ உசுரை கொடுத்து ஓட்டி உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னா வந்து நிறைய பேர் சொன்னாங்க, இவன் சொன்ன மாதிரி ஓட்ட முடியாது அப்படின்ட்டு. அப்படிலாம் கிடையாது. பெங்களூரில் மட்டும்தான் ஓட்ட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெங்களூரில் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப்பு முடிக்கிறதுக்கு ரொம்ப டஃப்பாக இருக்குது. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா டிராஃபிக் கம்மி. ஓகேங்களா? இப்போது எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு இதில் காட்டுறேன். இப்போ இதில் வந்து எவ்வளோ நேரம் ஆயிருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து ஏழு கிலோமீட்டர், அதாவது இரநூறுவாய்க்கு இருபத்தி மூணு நிமிஷம் ஆயிருக்கு. அடுத்து ஐநூற்றி முப்பது ரூபாய்க்கு ஒரு மணி நேரம் ஆயிருக்கு. அதாவது முப்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கே ஒன் ஹவர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் ஆகுது. ஓகேங்களா? இங்கே ஒரு முந்நூறுரூவாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு நிமிஷம்.
நூற்றி ஐம்பத்தொம்போது ரூபாய்க்கு பதினெட்டு நிமிஷம், பதினோரு நிமிஷத்தில் நூற்றி பதினாலு ரூபா, முப்பத்தொரு நிமிஷத்தில் இரநூத்தி தொண்ணூறுரூவா, முப்பத்தஞ்சு நிமிஷத்தில் முந்நூற்றி அறுபத்தொரு ரூபா. அதாவது பெரிய ட்ரிப்பு தான் எடுக்கணும் அப்படிலாம் கிடையாது. வர்ற எல்லா ட்ரிப்பும் நீங்கள் ஊபரை லவ் பண்ணிங்கன்னா ஊபர் உங்களை லவ் பண்ணும். நீங்கள் வந்து ஒரு கஸ்டமரை பிக்கப் பண்ணி போய் ட்ராப் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ட்ராப் பண்ணுறதுக்குள்ளேயே அடுத்த ட்ரிப்பு உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ அந்த ட்ரிப்பை வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோ வாட்ஸ்அப் போட்டுடணும். காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு டீயை குடிச்சிட்டு கிளம்புறியா, அடுத்து ஒம்பது ப பன்னெண்டு மணிக்குள்ளே வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஓட்டிடணும். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஈஸியாக ஓட்டலாம். அந்த நடுவில் ஒம்பது மணிக்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு அப்படியே கன்டினியூ பண்ணணும். அந்த ஒரே சேஞ்சில் அப்படியே வர்ற எல்லா ட்ரிப்பையும் எடுத்து அடித்து நவுத்தி ஓட்டிடணும், சரிங்களா? அதுக்கப்புறம் பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறோமா, பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்றோம், ஒரு ஒரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறோமா, ஒரு மணிலேருந்து சாயங்காலம் ஒரு ஏழு மணி வரைக்கும் நிற்காமல் ஓடு. ஓட்டுறதுக்கு தானே வந்திருக்கோம், நிற்காமல் கஷ்டப்படு. கஷ்டப்பட்ட அப்படின்னா வந்து அதுக்கேற்ற இன்கம் கிடைக்கும். பெங்களூரு, சென்னை எல்லாத்துலேயும் மெயினாக காமனான விஷயம் என்னென்னா, வண்டியில் எவ்வளோ நேரம் நீ இருக்கியோ அதுதான் உன்னோட ஒர்க்கிங் டைம். நான் வந்து காலையில் நான் நாலு மணிக்கு போனேன், நைட்டு பத்து மணிக்கு தான் வந்தேன், ஆனால் வந்து எனக்கு ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவாய்க்கு தான் ஓட்ட முடிஞ்சுது அப்படின்னா, நீ எவ்வளோ நேரம் ஆன்லைனில் இருந்திருக்க, எவ்வளோ நேரம் ஆக்டிவில் இருந்திருக்க, நீ கிளம்புன வீட்டை விட்டு பெட்டை விட்டு எந்திரிச்சு கிளம்புன டைமெல்லாம் இங்கே கணக்கு கிடையாது. எவ்வளோ நேரம் ஓட்டியிருக்கீங்க, எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற டைம் தான் வந்து ஊபர் பார்க்கும், சரிங்களா? அடுத்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு நிமிஷத்தில் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா. இது ஒரு மணி நேரத்தில் அறுநூற்றி பதினோருவா. இது நாற்பத்தெட்டு நிமிஷத்தில் ஐநூறுரூவா, பதினாலு நிமிஷத்தில் இரநூத்தி பதினெட்டு ரூபா, ஒன்றரை மணி நேரத்தில் எட்நூறுரூவா, நாற்பது நிமிஷத்தில் நானூற்றி ஆறுரூவா. இப்போது சிம்பிளாக ஒரு கான்செப்ட் சொல்கிறேன். பெங்களூரில் ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படிங்கிறத மட்டும் யோசிச்சுக்கோங்க, ஓகேங்களா? எவ்வளோ டைம் எடுக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் அசால்ட்டாக ஆகும், அவ்வளோ பிளாக் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே ஐம்பத்தி ரெண்டு நிமிஷத்தில் ஐநூற்றி பதினாறு ரூபா, இங்கே பத்தொம்போது நிமிஷத்தில் நூற்றி அறுபத்தெட்டு ரூபா, இருபத்தி ரெண்டு நிமிஷத்தில் நூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபா, முப்பத்தொரு நிமிஷத்தில் இரநூத்தி பன்னெண்டு ரூபா, நாற்பத்தொம்பது நிமிஷத்தில் ஐநூற்றி எண்பது ரூபா. இப்போது இன்னொரு மேட்ரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே மெயினான விஷயம் என்ன பார்க்கணும் அப்படின்னா, இதில் அக்செப்டன்ஸ் ரேட் தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ், புரியுதா? அக்செப்டன்ஸ் ரேட் அப்படின்னா வர்ற ட்ரிப்பெல்லாம் தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து அப்படியே அடித்து நவுத்திட்டு போயிட்டே இருந்தேன். வர்ற எல்லா ட்ரிப்பையும் எடுத்தால் மட்டும்தான் இது பாசிபிள். நீ ஐநூறுரூவா ட்ரிப்பு தான் எடுப்பேன், ஆயிரரூவா ட்ரிப்பு தான் எடுப்பேன் அப்படின்னா அது கொஞ்சம் ரொம்ப டிலே ஆகும். அதாவது ஆன்லைன் ஹவர்ஸ் பதினெட்டு மணி நேரம் இருக்கும், ஆக்டிவ் ஹவர்ஸ் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணி நேரம் இருக்கும், புரியுதுங்களா? வண்டி ஓட்டின டைம் அஞ்சு மணி நேரம் தான் இருக்கும். அதேமாதிரி ஒரு மணி நேரத்துக்கு ஐநூறுரூவா ட்ரிப்பு, நீ நீ ஐநூறுரூவா ட்ரிப் எடுக்கிறேன்னு வச்சுக்கோயேன், அஞ்சு மணி நேரம் ஓட்டுற அப்படின்னா அஞ்சு ட்ரிப் எடுக்கிற அப்படின்னா ரெண்டாயிரத்தி நூறுரூவா வரும். இங்கே ஏழாயிரத்தி இதில் வந்து முந்நூற்றொண்ணூறுரூவா இருக்குது, அதை விட்டுருங்க. இதில் வந்து ஏழாயிரரூவாய்க்கு ஓட்டுறதுக்கு இது மட்டும்தான் பாசிபிள். ஸோ வந்து இந்த ட்ரிப்பு பர் பதினெட்டு ட்ரிப்பெல்லாம் நீ முடிச்சுட்டு வர அப்படின்னா அதேமாதிரி நான் இன்னொரு கான்செப்ட் கொண்டு வர போகிறேன். நெக்ஸ்ட் வீக்லேருந்து வர்ற நெக்ஸ்ட் வீக் புதுசாக வர்றவங்கலேருந்து அது ஸ்டார்ட் ஆகும். ஒரு பத்து பேர் பேட்ச் பேட்சாக பிரிச்சிருவேன். அந்த பத்து பேரில் யார் வந்து ஹையஸ்ட்டு ட்ரிப்பு முடிச்சுட்டு வராங்களோ அவங்களுக்கு அந்த டே ரெண்ட்டு கிடையாது அப்படிங்கிற மாதிரியும் நம்ம வந்து செட் பண்ணி கொடுக்க போகிறோம். அதேமாதிரி இன்னொரு பெரிய விஷயம் இருக்குது. இப்போது என்கிட்ட வந்து வேலை செய்கிறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு வண்டியை ஓட்டு, பிளான் தெளிவாக சொல்லித்தரேன். கஷ்டப்பட்டு வண்டியை ஒரு ரெண்டு வருஷம் ஓட்டு, இந்த மாதிரி டெய்லி ஐயாயிரரூவா அந்த மாதிரி ஓட்டு, வீட்டுக்கு வந்து மூவாயிரம் அனுப்பிச்சி விட்ரு. மாதம் ஒரு லட்ச ரூபா ஆச்சு. எங்கேயுமே இதை பண்ண முடியாது. கரெக்டாக ரெண்டு வருஷம் ஓட்டுனீங்க அப்படின்னா, ரெண்டு ரெண்டரை வருஷம் ஓட்டுனீங்க அப்படின்னா அந்த காரை நான் உங்களுக்கே கொடுத்துட்றேன், சொந்தமாக உங்களுக்கே நான் கொடுத்துட்றேன். ஆட்டோமேட்டிக்காக அந்த காரை வந்து ஸ்க்ராப்புக்கு போட்டால் கூட, நீங்கள் தான் ஃபுல்லாக வச்சுருப்பீங்க, ஸ்க்ராப்புக்கு போட்டால் கூட ரெண்டரை லட்ச ரூபா கிடச்சிரும். ஆனால் வந்து நம்ம ஸ்க்ராப்புக்கெல்லாம் போட தேவையில்ல. ஒன்றா நீங்கள் சேல் பண்ண பாருங்கள், இல்லை நான் சேல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், இல்லை நானே வாங்கிக்கிறேன். ஒரு நாலு லட்ச ரூபா ரேஞ்சுக்கு, நாலு டு நாலரை வரைக்கும் கார் போகும். அந்த அமௌண்ட் கொடுத்து நான் வாங்கினேன் அப்படின்னா நாலு லட்ச ரூபா உங்கள் கையில் நிற்கும் ரெண்டு வருஷம் கழிச்சு. ரெண்டு வருஷம் கழிச்சு என்ன பண்ணுறேன்னா அந்த காரை அந்த காசை கொண்டு போய் ஷோரூமில் கட்டு. ஷோரூமில் கட்டி பேங்க்கு ஸ்டேட்மெண்ட்டு சிபில் எல்லாம் தெளிவாக வச்சுக்கோ. எந்த ஒரு லோனும் கட்டாமல் விடாத, இஎம்ஐ கட்டாமல் விடாதீங்க. சாரி, இந்த வாப்போன்னு பேசுகிறேன் நினச்சிக்காதீங்க, அந்த ஃப்ரெண்டு கிட்டே பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்கேன். அந்த எந்த லோனும் கட்டாமல் விடாதீங்க, இஎம்ஐ மிஸ் பண்ணாதீங்க, செக் பவுன்ஸ் ஆக விடாதீங்க. ஆட்டோமேட்டிக்காக ஒரு நல்ல பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். வரும்போதே எஸ்பிஐயோ இல்லை ஹெச்டிஎஃப்சியோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு வாங்க. அதில் இந்த ஃபண்டெல்லாம் வாங்குங்க. ஆட்டோமேட்டிக்காக டிரான்சாக்ஷன் ஹை ஆகும். லோன் கட்டுறீங்க அப்படின்னா சிபில் ஏறும். நாலு ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் கழித்து கொண்டு போய் நாலு லட்ச ரூபாய் பேங்க் ஷோரூமில் கட்டிட்டு நேராக புது ஷிஃப்ட்டை இறக்கிடு. இறக்கிட்டு நேராக எடுத்துகிட்டு போய் ஐடியில் அட்டாச் பண்ணு. ஐடியில் அட்டாச் பண்ணால் அதில் மாதம் ஒரு சேலரி கொடுப்பாங்க. அதில் மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா காலையில் ரெண்டு ட்ரிப்பு, நைட் ரெண்டு ட்ரிப் தான் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நேராக வண்டி எடுத்துகிட்டு ஓலா ஊபர்னு கஷ்டப்படு, கஷ்டப்பட்டே இரு. எப்போ வந்து உன்னால் சொந்தமாக வந்து ஒரு அஞ்சு வண்டி எடுத்து விட முடியுமோ, ஓ சொந்த வண்டி, இந்த ஃப்ளீட் வண்டி அந்த மாதிரி சொல்ல, சொந்த வண்டி அஞ்சு வண்டி எப்போ எடுத்து எடுத்து விட முடியுமோ அது வரைக்கும் ஹார்ட் ஒர்க் போட்டு ஓட்டிகிட்டே இருங்க. அப்படி நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு ரெண்டரை வருஷத்தில் மூணு வருஷத்தில் வந்து செட்டில் ஆயிடலாம். இதனால் இதெல்லாம் வந்து அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது அப்படி இப்படின்னு சொல்கிறவங்க சொல்லிகிட்டு இருக்கட்டும், எனக்கு அது தேவையில்லை. நான் இப்போ இந்த என் சேனலில் வந்து ஒரு பத்தாயிரம் பேர் இருக்கீங்களா, பத்தாயிரம் பேரில் ஒருத்தன் சக்ஸஸ் ஆனால் கூட நான் ஹாப்பி தான். ஆல்ரெடி இப்போ வந்து நெகட்டிவாக பேசுகிறவங்களும் வந்துட்டு டிரைவிங் தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. என்ன ஒரு விஷயம்னா அவங்க தனியாக ஃப்ளீட் எடுத்து ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதனால் கௌதம பேசினா வந்து அந்த இதாயிரும், டேமேஜ் ஆயிடுவான், அப்போ வந்து ஓ இதாயிருவான், அப்செட் ஆயிடுவான். என் என்ன என்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, என்ன ஏதாவது தேவையில்லாமல் பேசினா நான் ட்ரிகர் ஆயிடுவேன். நான் ஏதாவது வேர்ட்ஸ் விட்டுனா அது பிரச்சனையாகும். அதனால் அந்த மாதிரி ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. அதெல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு வேலைக்கு வர்றவங்க மட்டும் கஷ்டப்படுறதுக்கு நான் ரெடி ப்ரோ, எனக்கு ஏதாவது வழி காட்டுங்க, ஏதாவது ஒன்று பண்ணி கொடுங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதை வந்து பண்ணி கொடுக்கலாம். இன்னொரு விஷயம், ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ப்ளஸ் இங்கே இந்த ஏர்னிங்ஸை விட்ட இரநூத்தி எட்டு ரூபா, சரிங்களா? இது கூட வந்துட்டு நம்ம வந்து ஒரு இரநூத்தி எட்டு ரூபா வந்து ஆட் பண்ணணும்.
ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தேழு, சாரி நூற்றி நாலு தான் ஆட் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து டிவைட் பண்ணிக்கோலாம். ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி நானூறுரூவா, அதாவது பதினெட்டு மணி நேரம் வேலை செஞ்சாலே ரெண்டாயிரத்தி நானூறுரூவா கிடச்சிரும். ஒரு நாள் ரெஸ்ட்டு கூட இருக்கலாம். ஆனால் ரெஸ்ட் எடுக்காத, தூங்காத, டெய்லி வந்து ஐயாயிரரூவா ஐயாயிரரூவா சம்பாதிக்கணும். ஐயாயிரரூவா சம்பாரி, ஆயிரரூவா சிஎன்ஜி போடு. ஆயிரரூவா ஆயிரரூவாயே சிஎன்ஜி வராது. நான் ஏன்னா எட்டா ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஓட்டி ஆயிரரூவாய்க்கு தான் சி ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு சிஎன்ஜி போட்டால் அப்புறம் தொள்ளாயிரரூவா அந்த ரேஞ்ச். ஓகே, ஆயிரரூவான்னு வச்சுக்கலாம். ஆயிரரூவா சிஎன்ஜி போடு, ஆயிரரூவா ரெண்டு கொடு, பேலன்ஸ் வந்து மூவாயிரரூவா இருக்கா? மூவாயிரரூவா ரூம் ரெண்ட்டு ஒரு முந்நூற்றம்பது ரூபா கொடு. நானே ரூம்லேருந்து எல்லாமே செட் பண்ணி கொடுக்குறேன். ரெண்டாயிரத்தி அறநூற்றம்பது ரூபா கையில் நிற்கிதா? அப்படியே வீட்டுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி அறநூறுவா அமுச்சு விட்ரு. ஐம்பது ரூபா டீக்கு தம்முக்கு வச்சுட்டு, சாரி சாப்பாடு இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி அறநூற்றம்பது ரூபாயில ஒரு முந்நூறுரூவா கையில் வச்சுக்கோ. மீதி இருக்கிற ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாயை அப்படியே வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்ரு. முந்நூறுரூவா சாப்பாட்டுக்கு போதும். ரூம் ரெண்ட்டெல்லாம் போக முந்நூறுரூவா சாப்பாட்டுக்கு வச்சுக்கோ. இந்த முந்நூறுரூவா தான் உன்னோட செலவு. ஒரு மா ஒரு ஒரு வருஷம் இந்த மாதிரி அனுப்பிச்சிட்டு இருந்தீங்கன்னா உன் வீட்டுக்கு வந்து இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு இருபத்தி ஆறு நாள் வேலை செய்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். அறுபத்தோராயிரரூவா வீட்டுக்கு அனுப்ப முடியும். இன்னும் கஷ்டப்பட்டு ஓட்டினா இது எழுபதாயிரம் எண்பதாயிரம் வரைக்கும் அனுப்ப முடியும். அனுப்பிட்டு சீக்கிரமாக சொந்தமாக வண்டி எடுத்து, என்கிட்டயே வேலை செய்யணும் அப்படிலாம் கிடையாது. சீக்கிரமாக வண்டி எடுத்துகிட்டு நீ என்கிட்ட ஒரு வேளை ரெண்டரை வருஷத்துக்கு மேலே வேலை செய்கிற அப்படின்னா நீ எந்த கார் நீங்கள் எந்த கார் ஓட்டிகிட்டு இருந்தீங்களோ அந்த கார் அப்படியே நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். நீங்களே அந்த காரை வச்சுக்கலாம், சொந்தமாக வச்சுக்கலாம். நேம்லேருந்து எல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்குறேன். ஆனால் அந்த வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க, அந்த வண்டியை சேல் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்களே வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு முந்நூறு கிலோமீட்டர் ஓட்டினீங்கன்னா கூட ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டிடுவீங்க. ஓகேங்களா? அப்போ வந்து உங்களுக்கு வந்து அது வந்து இதுதான் கிலோமீட்டர் அதிகமாக ஓடிடும். ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓட்டியிருக்கும். நான் ஆல்ரெடி உங்களுக்கு கொடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா அந்த வண்டி எப்படியும் ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டியிருக்கும். அப்போ ஒரு வருஷம் ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓட்டியிருக்கும். ஸோ வந்து நீங்கள் நாலு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வண்டி வந்து ரொம்ப இன்ஜின்லாம் முடிஞ்சு கண்டிஷன் இல்லாமல் இருக்கும். அதனால் அப்படியே அந்த வண்டி சேல் பண்ணிட்டு புதுசாக உன் பேரில் வண்டி எடுத்து ஓட்டினேன் அப்படின்னா நீ வந்து சேஃப். இது வந்து தெளிவான பிளான். இது வந்து ஒர்க் அவுட் ஆகும். இது வந்து ஒர்க் அவுட் ஆகுது. நான் இப்போ அந்த இவ்வளோ நான் வந்து இவ்வளோ எஃபர்ட் போட்டு ஓட்டணும்னு அவசியம் இல்லை. எதுக்கு இவ்வளோ உசுரை கொடுத்து ஓட்டி நான் வந்து இதை காமிச்சேன் அப்படின்னா, சில பேர் வந்து கௌதம் சொல்கிற மாதிரிலாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வந்து வேலை செஞ்சால் எவனாலையும் எதுவும் பண்ண முடியும். ஹார்ட் ஒர்க் இருக்கா? இங்கே வந்து hard work plus smart work சேர்த்தி போடணும். எந்தெந்த ஏரியாவில் ட்ரிப் எடுக்கணும் அதெல்லாம் கொஞ்சம் இருக்குது. அதெல்லாமே நான் சொல்லிக் கொடுப்பேன். அதை நம்ம எல்லாருக்கும் இந்த வீடியோவில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. நம்மக்கிட்ட யார் வேலைக்கு வராங்களோ அவங்களுக்கு நம்ம வந்து அதை தெளிவாக சொல்லிக் கொடுத்து இப்படி எடுறா தம்பி, இப்படி ஓட்டுறா அப்படின்னு சொல்லி தெளிவாக கைட் பண்ணி நம்ம வந்து ரன் பண்ணலாம். அதேமாதிரி வந்த அன்னைக்கே ஃபஸ்ட்டு டேவே வந்து எனக்கு ஐயாயிரம் வேணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் வர வேண்டாம். ஃபஸ்ட்டு டேயில் C N G, food, room rent, car rent எல்லாம் போக வீட்டுக்கு ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா அனுப்புவேன் ஒரு ரெண்டு நாளைக்கு அப்படிங்கிற பிளானில் வா. மீதி எல்லாமே நான் உனக்கு செட் பண்ணி கொடுக்குறேன். ஆட்டோமேட்டிக்காக அது பீக் லெவலில் போகும். ஓகேவா?
சென்னையில் நீங்கள் தங்க போகிற இடம் இதுதான், சரிங்களா? ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு கிராமத்து லைஃபோட வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஏரியாவில் தான் தங்க போகிறோம். எப்பவுமே கிளைமேட் சில்லுன்னு தான் இருக்கும்.
இங்கே தான் இங்கே தான் வந்து காரெல்லாம் வந்து அங்கே அங்கே வந்து பார்க் பண்ணிக்குவோம். அங்கே வந்து நீங்கள் வந்து ஸ்டே காரை நிப்பாட்டிக்கலாம். இந்த நான் இப்போ நின்றுட்டு இருக்கிற பில்டிங்கில் தான் வந்து எல்லோரும் ஸ்டே பண்ண மாதிரி. ஏசி ரூம் இருக்குது, நான் ஏசி ரூம் இருக்குது. ஏசி ரூம் எடுத்திங்கன்னா four hundred four fifty rent வரும். அழகாக நான் ஏசி எடுத்து இங்கே வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சில்லுன்னு தான் இருக்குது. அங்கே ஒரு கிணறு இருக்குது, அங்கே தான் வந்து நாங்கள் குளிச்சுட்டு இருந்தோம். அந்த வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த ஒரு ஹோல்ஸ் தெரியல, அது வந்து ஒரு கிணறு. அதேமாதிரி ஏன் இவ்வளோ தூரம் தள்ளி இருக்கேன் அப்படின்னா, இங்கேருந்து நான் மொதல் ட்ரிப் எடுத்தேன், சிட்டிக்கு அவுட்டரில் இருக்கேன் ஓகேங்களா. இங்கேருந்து டிரைவர்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, மொதல் ட்ரிப் எடுக்கிறாங்கன்னா அவங்க நேராக வந்து seven hundred eight hundred nine hundred அந்த மாதிரி ஏர்னிங்ஸ் தான் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் வந்து இந்த ஏரியாவில் வந்து எடுத்திருக்கு. ஸோ வீடும் எல்லாம் செட்டு, ரூம் காட்டுறேன். இது வந்து நான் ஊர்லேருந்து வரும்போது ஸ்டே பண்ணுறதுக்கான எடுத்த ரூமு. ஸோ இந்த மாதிரி வந்துடும். இது வந்து ஏசி ரூம். ஸோ ரூம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பக்கா நீட்டாவான ரூம் தான் இருக்கும். கீழே வந்து நான் ஏசி ரூம் இருக்குது, அதுவும் சூப்பராக இருக்கும் ஓகேங்களா. ஸோ வந்து ரூமுக்கெலாம் பிரச்சனை இல்லை, ஸ்டேலேருந்து எல்லாமே ரெடி. வந்தீங்க அப்படின்னா அப்படியே வண்டி எடுத்து ஓட்டுறது தான். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க மெசேஜ் போடுங்க.